கருப்பசாமி நம் ஊர் காவல் தெய்வமாக மட்டுமின்றி பல சிறு பெரு தெய்வங்களுக்குமே காவலாக இருப்பது போல் நம் ஊர் கோவில்களில் பார்த்திருப்போம். அதற்கு என்ன காரணம்? எந்தவிதமான மந்திர மாந்திரீக கட்டுக்களாலும் கட்டுப்படுத்திட முடியாத ஒரே தெய்வம் இந்த கருப்பசாமி. அதனாலேயே நம் கிராமங்களில் கருப்பசாமியை காவல் தெய்வமாக முன்னிறுத்தி வணங்குவார்கள். அதுபோலத்தான் இப்பொழுது நான் கூறப்போகும் கதையிலும் ஒரு கிராமத்து தெய்வமான கருமாரியம்மனுக்கும் அந்த ஊர் மக்களுக்கும் காவலாய் முன்னின்று காத்து வரும் கருப்பசாமியின் கதையே இது. இந்த கதையை முழுவதும் கேளுங்கள். இப்பொழுது நான் சொல்லப்போகும் கதை ஒரு உண்மை கதை. செல்வி தனது இரண்டாம் ஆண்டுக்கான கல்லூரியின் விடுமுறையை தனது பாட்டனுடன் கிராமத்தில் கழிக்க முடிவு செய்து தங்களது கிராமத்திற்கு புறப்பட்டுச் சென்றாள். அங்கு பேருந்தில் வந்து கொண்டிருந்த செல்வியை வரவேற்க காத்திருந்தார் செல்வியின் பாட்டன் முத்தையா. அவர் அந்த கிராமத்தின் கருமாரியம்மன் கோவில் பூசாரியாக இருக்கிறார். பல நாள் கழித்து தன் பேத்தியை சந்திக்கப் போகும் மகிழ்ச்சியில் அங்கு காத்து கொண்டிருந்தார். செல்விக்கு பாட்டி இல்லை, பாட்டன் மட்டுமே. செல்வியின் பாட்டி செல்வியின் சிறுவயதிலேயே இறந்துவிட்டார்கள். அதனாலேயே செல்விக்கு தனியாக தங்கள் கிராமத்தில் வாழும் பாட்டனின் மேல் அளவு கடந்த பாசம். அவரும் செல்வியின் மேல் தன் உயிரையே வைத்திருந்தார். பேருந்திலிருந்து இறங்கிய செல்வியை வாடா வாடா என மகிழ்ச்சியுடன் வரவேற்று செல்வியை அழைத்து கொண்டு இருவரும் தங்கள் கிராமத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். தங்கள் கிராமத்தை நோக்கி நடக்கும் செல்விக்கு அந்த பாதையில் முதலில் தென்படுவது ஒரு பெரிய அரச மரமும் அதற்கு அடியில் இருக்கும் கருமாரியம்மன் கோவில்தான். முத்தையா தனது பேத்தியை அந்த கோவிலுக்கு அழைத்துச் சென்று கருமாரியம்மனையும் கருப்பசாமியையும் வேண்டிக் கொண்டு, கருப்பா, என் பேத்தியை எந்த காத்துகருப்பும் அண்டாமல் பார்த்துக்கொள் ஐயா என பூஜை செய்து செல்விக்கு திருநீர் போட்ட பிறகுதான் ஊருக்குள் அழைத்து செல்வார். திருவிழா நாட்களைத் தவிர மற்ற எல்லா நாட்களிலும் இந்த கோவில் மிகவும் அமைதியாக இருக்கும். அதுவே செல்விக்கு அடிக்கடி இங்கு வந்து அமர்ந்து கொள்ள பிடிக்கும். அதுபோல் அன்றும் இவர்கள் இருவரும் கோவிலில் அமர்ந்து கொண்டிருந்தனர். அப்போது செல்வி கருப்பசாமியின் காலடியில் ஒரு பூட்டின் சாவி இருப்பதை பார்த்து, ஏன் பாட்டா, இந்த சாவி கருப்பசாமியின் காலடியிலேயே இருக்கிறது. நானும் சிறுவயதிலிருந்தே கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் அதை பற்றி மட்டும் ஏன் சொல்லவே மாட்டீர்கள் என்றாள். அதற்கு முத்தையாவும், அதை பற்றித்தான் நம் கிராமத்தில் பேசுவதே இல்லையே. பல தலைமுறைகளாக இந்த சாவி கருப்பசாமியின் காலடியில்தான் இருக்கிறது. அதை இன்று வரை நானும் கடைபிடித்து வருகிறேன் என்றார். செல்வியும், போங்கள் பாட்டா, நான் எப்பொழுது கேட்டாலும் இதே பதில் என இருவரும் அங்கிருந்து எழுந்து தங்கள் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். செல்வி தனது கிராமத்திற்கு செல்லும் வழியில் இரண்டாவதாக பார்ப்பது ஒரு பாழடைந்த அரண்மனை. அன்றும் அதேபோல் அந்த பாழடைந்த அரண்மனையை பார்த்து அதில் அந்த கதவுகள் பூட்டப்பட்டிருக்கும் பூட்டை கவனிக்கிறாள். உடனே தனது பாட்டனிடம், பாட்டா, இதுதானே கருப்பசாமியின் காலடியில் இருந்த சாவியின் பூட்டு என கேட்டாள். அதற்கு முத்தையாவும் செல்வியை அங்கிருந்து வேக வேகமாக அழைத்துச் செல்கிறார். செல்விக்கு ஆர்வம் தாங்கவில்லை. இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என அன்று முழுக்க தன் பாட்டனை தொந்தரவு செய்து கொண்டிருந்தாள். சொல்லுங்கள் பாட்டா, எதனால் அந்த அரண்மனையின் சாவி கருப்பசாமியின் காலடியில் இருக்கிறது? நீங்கள் சொல்லாவிட்டால் எனக்கு தலையே வெடித்துவிடும் என செல்வி தன் பாட்டனை விடவே இல்லை. செல்வியின் ஆர்வத்தை புரிந்து கொண்ட முத்தையா, அதை பற்றி பேசினால் தீயவைகள் நடக்கும் என அந்த அரண்மனையைப் பற்றி இந்த ஊரில் யாருமே பேசுவதில்லை. இருந்தாலும் கருப்பசாமியின் மேல் பாரத்தை போட்டு உனக்கு இந்த கதையை சொல்கிறேன் என்றார். நாம் பல தலைமுறைகளாக இங்கு விவசாயம் செய்து வாழ்ந்து வருகிறோம். அன்றிலிருந்தே நமக்கு துணையாய் நிற்பது அந்த கருமாரியம்மன்தான். ஒரு காலத்தில் செழிப்பாக இந்த கிராமத்தில் வாழ்ந்து வந்த நம் மக்கள் ஒரு கடும் துயரத்தை சந்தித்தார்கள். வடக்கிலிருந்து வந்த ஒரு ஜமீன்தார் இங்கு தனக்கென தனியாக ஒரு அரண்மனையை கட்ட முடிவு செய்தான். அவன் இப்படி வரக்காரணம் தன் மனைவி தான் செய்யும் தவறுகளை தட்டி கேட்டுக்கொண்டே இருந்ததால் அதில் வெறுப்படைந்த அவன் தனியாக தனக்கு பிடித்தபடி வாழலாம் என நம் கிராமத்திற்குள் நுழைய முயன்றான். ஆனால் அவனை எல்லையோரத்திலேயே வைத்து விரட்டி அடித்தது கருமாரி. இந்த கருமாரியம்மன் இருக்கும் வரை இந்த கிராமத்திற்குள் நுழைய முடியாது என அவன் சில மாந்திரீகர்களை வைத்து கருமாரியம்மனை தன் கட்டுக்குள் கட்டி வைத்தான். அதன் பிறகு இங்கு அந்த அரண்மனையையும் கட்டினான். அரண்மனையை கட்டிய அவன் அங்கு தன் சக நண்பர்களுடனும் வெள்ளைக்காரர்களுடனும் சேர்ந்து குடியும் கூத்தும் கும்மாளமுமாய் அந்த ஊர் மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். கிராமத்தில் ஒரு பெண்களையும் விட்டுவைக்காமல் சீரழித்துக் கொண்டிருந்தான். அதை தட்டி கேட்கும் ஆண்களையும் தூக்கில் ஏற்றியும் துப்பாக்கியால் சுட்டும் கொலை செய்து வந்தான். கிராமத்தில் மழையும் இல்லாமல் விவசாயமும் செய்ய முடியாமல் கருமாரியின் துணை இல்லாமல் மக்கள் அந்த அரக்கனிடம் மாட்டிக்கொண்டனர். ஒரு நாள் மக்கள் ஒருவர் விடாமல் அனைவருக்கும் ஒரே மாதிரியான கனவு வந்தது. ஊரின் எல்லையில் கருமாரியம்மன் நின்று அழுது கொண்டிருந்தாள். கண்களில் கண்ணீருக்கு பதிலாக ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. என்னை இந்த அரக்கர்கள் கட்டி வைத்து விட்டார்கள். என் அண்ணன் கருப்பசாமியை கூட்டி வாருங்கள். அவரால் மட்டுமே என்னை இந்த கட்டுகளிலிருந்து விடுவிக்க முடியும் என அழுது கொண்டே பேசினாள். மக்கள் அனைவரும் பதறிப்போய் கருமாரியம்மன் கோயிலை நோக்கி ஓடினார்கள். அங்கு அவர்கள் சென்று பார்த்தால் கருமாரியம்மன் சிலையின் கண்களில் ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. அந்த ஜமீன்தார் கருமாரி அம்மனை கட்டி வைத்து விட்டான் என கருப்பசாமியை அங்கு காவலுக்கு கொண்டுவர கிழக்கே மதுரையிலிருந்து ஒரு பிரசித்தி பெற்ற கருப்பசாமியின் கோவில் காலடி மண்ணை எடுத்து வந்து அங்கு கருப்பசாமியை குடியேற்றினார்கள். இதை பற்றி எதையுமே அறிந்திடாத அந்த ஜமீன்தார் வழக்கம் போல குடிபோதையில் கர்ப்பிணி என்று கூட பார்க்காமல் ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண்ணின் வீட்டிற்குள் நுழைந்தான். கருப்பசாமி அங்கு வந்த அன்றே கருமாரியம்மனின் கட்டுக்கள் அவிழ்ந்தது. அன்று பலத்த இடியுடன் மழை விடாமல் பொழிந்து கொண்டிருந்தது. அந்த பெண்ணின் வீட்டுக்குள் நுழைந்த அந்த ஜமீன்தார் அவள் மீது கை வைக்கச் சென்றான். அப்பொழுது கருத்த உருவமாய் கருப்பசாமி அங்கு நுழைந்து அவனது பிடரியை பிடித்து தரதரவென இழுத்து கொண்டு சென்று அவனது அரண்மனையில் போட்டு கதவுகளை மூடியது. உள்ளே அந்த ஜமீன்தார் கருப்பசாமியின் சாட்டையால் அடிவாங்கி வலியால் கதறும் சத்தம் அன்று அந்த ஊர் முழுக்க கேட்டது. ஊர் மக்களும் அங்கு ஒன்று கூடி கருப்பசாமியை வேண்டிக் கொண்டனர். கதவுகளுக்குள்ளிருந்து கருப்பசாமியின் குரல் மட்டும் அவர்களுக்கு கேட்கிறது. இந்த கதவுகளை பூட்டு போட்டு பூட்டியே வைக்கும்படி அந்த மக்களிடம் சொன்னது கருப்பசாமி.
அன்றிலிருந்து அந்த அரண்மனை கதவுகள் எப்பொழுதுமே பூட்டியிருக்கும்படி வைத்திருக்கிறோம். அந்த அரண்மனையின் சாவிகள் கருப்பசாமியின் காலடியில் கிடக்கும்படி வைத்துவிடுவோம். இது பல தலைமுறைக்கு முன் நம் மக்களுக்கு நடந்த ஒரு துயர சம்பவம். அன்று கருப்பசாமி மட்டும் வரவில்லை என்றால் இன்று நாம் இப்படி உயிருடன் அமர்ந்து கொண்டிருப்போமா என்றே எனக்கு தெரியவில்லை. இப்பொழுது கூட அந்த அரண்மனை கதவுகளில் காது வைத்து கேட்டால் அந்த ஜமீன்தாரின் அலறல் சத்தங்கள் கேட்கும் என இந்த கதையை சொல்லி முடித்தார் முத்தையா. அதை கேட்ட செல்வி, இத்தனை பெரிய வரலாறை ஏன் என்னிடம் முன்னரே கூறவில்லை என தன் பாட்டனிடம் கேட்டாள். அதற்கு முத்தையாவும், அந்த ஜமீன்தார் ஒரு அரக்கன், தெய்வத்தையே கட்டிப்போட்டு வைத்திருந்தான். அதனால் மக்கள் அவனை பற்றி பேசவும் அந்த அரண்மனைக்கு அருகில் செல்லவும் இன்றுவரை தயங்குவார்கள். கோவில் பூசாரியாகிய நான் மட்டும்தான் அடிக்கடி அந்த அரண்மனைக்கு அருகில் சென்று கதவுகளின் பூட்டுக்களை மாற்றுவேன். அப்பொழுது எனக்கு உள்ளே அந்த ஜமீன்தாரின் அழுகை சத்தம் கேட்கும். இன்று வரை அவன் அந்த அரண்மனையில் கருப்பசாமியிடம் சாட்டையால் அடிவாங்கிக் கொண்டுதான் இருக்கிறான். அதுதான் அவனுக்கு அந்த கருப்பசாமி கொடுத்த தண்டனை. சரி சரி, இதையெல்லாம் கேட்டு நீ பயந்து விடக்கூடாது. நீ தூங்கு, நான் உனக்கு திருநீர் போடுகிறேன் என அன்று இரவு முத்தையா உறங்கிவிட்டார். ஆனால் செல்வி இரவு முழுக்க இதை பற்றியே நினைத்து கொண்டிருந்தாள். தன் பாட்டனின் இந்த கதையை கேட்ட செல்விக்கு பயம் வரவில்லை. மாறாக அவளுக்கு ஆர்வம்தான் வந்தது. அதனால் விடிந்தவுடன் அந்த அரண்மனைக்கு அருகில் சென்று அரண்மனையின் கதவுகளில் தன் காதை வைத்து கண்களை மூடினாள். அப்பொழுது சிறிது நேரம் கழித்து அவளுக்கு தன் பாட்டன் சொன்னது போல் உள்ளிருந்து மெல்லியதாக ஒரு அழுகை சத்தம் கேட்கத் தொடங்கியது. அதை கேட்டு அதிர்ந்து போனாள் செல்வி. இருந்தாலும் அப்படி உள்ளே என்னதான் இருக்கிறது என பார்த்துவிட வேண்டும் என தன் பாட்டனுக்கு தெரியாமல் கோவிலுக்கு சென்று அங்கு கருப்பசாமியின் காலடியில் இருந்த சாவியை எடுத்து அந்த அரண்மனை கதவுகளை திறந்தாள். மெல்ல உள்ளே செல்கிறாள் செல்வி. அந்த அரண்மனை முழுக்கவும் சிலந்திகளின் வலைகளாலும் தூசிகளாலும் படிந்திருந்தது. அங்கு அந்த ஜமீன்தாரின் புகைப்படத்தை பார்க்கிறாள். அந்த ஜமீன்தார் பயன்படுத்திய பொருட்களும் அங்கு அப்படியே இருந்தது. செல்விக்கு தலைமுழுக்க பாரமாக இருந்தது. தனது முன்னோர்களுக்கு நடந்த துயரம் தன் கண் முன்னே காட்சிகளாக வந்தது. தன் காது முழுக்க அலறல் சத்தங்களும் கேட்டது. 5 நிமிடத்திற்கு மேல் அந்த அரண்மனைக்குள் செல்வியால் இருக்க முடியவில்லை. அதனால் வெளியில் ஓடி வருகிறாள். பதட்டத்துடன் அந்த அரண்மனையை பூட்டிவிட்டு யாருக்கும் தெரியாமல் சாவியை கொண்டு சென்று கருப்பசாமி காலடியில் வைக்கிறாள். திரும்பி வீட்டுக்கு செல்லலாம் என நினைக்கும் பொழுது அங்கிருந்த கருப்பசாமியின் அரிவாளில் இரத்தக்கரை படிந்திருப்பதை பார்க்கிறாள். தான் ஏதோ தவறு செய்து விட்டோம் என செல்வி உணர்கிறாள். அப்பொழுது அங்கு வந்த செல்வியின் பாட்டன் செல்வியிடம், என்னடா பயப்படாதே, ஒரு சில விஷயங்களை கிராமத்து மக்கள் கடைபிடிக்க பல காரணங்கள் இருக்கும். நீ விளையாட்டாக இன்று செய்ததை கருப்பசாமி புரிந்து கொண்டது. இந்த அரிவாளில் படிந்த இரத்தக்கரைகள் நீ நினைக்கும் படி அல்ல, அது தீய சக்திகளின் கரைகள் மட்டுமே. நீ அந்த கதவுகளை திறந்த காரணத்தினால் மீண்டும் எழுந்து வந்த நம் கருப்பசாமி அந்த அரக்கனை மறுபடியும் வதம் செய்திருக்கிறார் என செல்வியை செல்வியின் பாட்டன் சமாதானப்படுத்தினார். செல்விக்கு நடந்த இந்த சம்பவத்தை இனி அவளால் தன் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாது. சிறு தெய்வங்களையும் காவல் தெய்வங்களையும் நம் கிராமத்து மக்கள் நெடுங்காலமாக வழிபட பல காரணங்கள் இருக்கும். ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒவ்வொரு கதைகள் இருக்கும். அந்த கதைகள் அந்த கிராமத்து தெய்வங்களிடமிருந்தே தொடங்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு ஒரு லைக் போடுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருடனும் இந்த கதையை பகிருங்கள். மேலும் இது போன்ற கதைகளை தொடர்ந்து பார்க்க SK stories இற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.